முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச இன்றைய தினம் காலை அவசரமாக சிங்கள பௌத்த மக்களின் தலைமை பீடங்களான அஸ்கிரிய மற்றும் மல்வத்து பீட மகாநாயக்கர்களை சந்தித்தார். தன்னை கைது செய்வதற்கு அரசாங்கம் தீவிரமாக முயற்சித்து வருவதாக தனக்கு கிடைத்த தகவலை அடுத்தே இது குறித்து மகாநாயக்க தேரர்களிடம் அறிவிக்கவும் கவலை தெரிவிக்கவும் இன்று அவர் கண்டிக்கு விரைந்தார்.
දැන් මට වෙන අසාධාරණ ගැන
எனக்கு இழைக்கப்படும் அநீதிகள் குறித்து மகாநாயகர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் தானே. Srilanka சுதந்திர கட்சியின் உறுப்பினர்களிடம் கருத்து தெரிவித்த அமைச்சர் மஹிந்த அமரவீர என்னை இன்னும் ஒரு மாதத்தில் கைது செய்வதாக கூறியுள்ளார். இதுவா நீதி? மஹிந்த அமரவீர வழக்கு விசாரணை செய்பவரா? தீர்ப்பு வழங்குபவரா? அப்படியானால் அதில் என்ன நீதி இருக்கிறது? ராஜபக்சக்கள் என்பது இந்த நாட்டின் திருடர்கள் அல்ல, உயிரை பணயம் வைத்து இந்த நாட்டை காப்பாற்றியவர்கள். மஹிந்த அமரவீர இதை செய்தாரா? எண்பது வருடங்களாக இந்த நாட்டில் அரசியல் செய்தவர்கள் ராஜபக்ச குடும்பத்தினர். அரசியலில் சம்பாதித்தவர்கள் நாங்கள் அல்லர். மோசடியாளர்கள் என்ற முத்திரையை குத்தி எம்மை பழிவாங்குகிறார்கள். கோட்டாபயவை வர முடியாமல் சிறைப்பிடிப்பதாக மஹிந்த அமரவீர கூறியுள்ளார். மிகவும் கவலையடைகிறேன். இந்த அறிவிப்பு குறித்து மகாநாயக்கர்களை சந்தித்து எனது கவலையை வெளியிட்டேன்.
இதேவேளை Srilanka வின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மாத்திரம் யுத்தத்தை முன்னெடுக்கவில்லை என தெரிவித்திருக்கும் அவரது சகோதரரும் முன்னாள் பாதுகாப்பு செயலாளருமான கோட்டாபய ராஜபக்ஷ யுத்தத்தை முன்னெடுக்க அனைத்து ஜனாதிபதிகளும் போரின் போது இடம்பெற்ற குற்றங்களுக்கு பொறுப்பு கூற வேண்டும் என தெரிவித்திருக்கின்றார். ஆனால் மூன்று தசாப்த கால யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த ஒரே காரணத்திற்காகவே இராணுவத்தின் மீதும் கடந்த ஆட்சியாளர்கள் மீதும் போர்க்குற்றங்கள் சுமத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கும் கோட்டாபய இதற்கு பின்னால் பாரிய அரசியல் சதித்திட்டங்கள் இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார்.
මම ඊට ඉස්සෙල්ලත් කියලා තියෙනවා, මේ රටේ යුද්ධය කරනකොට හිටපු ආරක්ෂක ලේකම්.
யுத்தம் இடம்பெற்ற போது பாதுகாப்பு செயலாளராக இருந்தவர், இராணுவ தளபதிகள் இருவர், கடற்படை அதிகாரிகள் ஏழு பேர், விமானப்படை அதிகாரிகள் இருவர், புலனாய்வு பிரிவு பிரதானி உள்ளிட்ட உயர்மட்ட அதிகாரிகள் பலரும் யாழ்ப்பாணத்தில் கட்டளை தளபதியாக இருந்தவர்கள் கடந்த இரண்டு வருடங்களாக சிஐடி, எஃப்சிஐடி ஆகிய இடங்களுக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். நாங்களா இந்த நாட்டின் திருடர்கள்? இராணுவமோ கடற்படையோ படையில் சிறந்தவர்களே தளபதிகளாக நியமிக்கப்படுவார்கள். இவர்களுக்கு எதிராகவே நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இது குறித்து ஜனாதிபதி அறிவாரா என்று எனக்கு தெரியாது. சிலரது தேவைகளுக்காக இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகிறது. விடுதலை புலிகளின் புலம்பெயர்ந்தவர்களின் தேவைக்காக இடம்பெறுகிறது. சட்டமூலம் ஒன்றை கொண்டுவர முயன்ற போதிலும் மகாநாயக்க தேரர்களின் தலையீட்டின் பின்னர் பிற்போடப்பட்டது. மீண்டும் அதனை கொண்டு வருவார்களா என சிந்திக்கின்றோம். யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த நபர்களுக்கு எதிராகவே இதனை செய்கின்றனர். எனவே விடுதலை புலிகளை இராணுவ ரீதியில் தோற்கடித்தமையே நான் செய்த ஒரேயொரு ஊழலாகும். அதற்காக சிறையில் என்னை தள்ள வேண்டுமென்றால் தள்ளட்டும். அப்பாவி மக்களை கொல்வதற்காக யாரும் முப்பது வருட கால யுத்தத்தை நடத்தவில்லை. கடந்த ஐந்து வருடங்களாக மட்டும் யுத்தம் மேற்கொள்ளப்படவில்லை. ஆட்சிக்கு வந்த அனைத்து ஜனாதிபதிகளுமே யுத்தத்தை நடத்தியிருந்தனர். அப்படியென்றால் இறுதி யுத்தத்தை முன்னெடுத்த இராணுவம் மட்டுமா குற்றத்தை இழைத்துள்ளது? இதை மக்கள் சிந்திக்க வேண்டும். இறுதி யுத்தத்தை நடத்திய இராணுவம் மட்டுமா குற்றத்தை இழைத்துள்ளது? யாருடைய தேவைக்காக இது சொல்லப்படுகிறது?